என்ன இது, இந்த பையன் என்ன சொல்றான்? எல்லாமே மாயைங்கிறான், எல்லாமே பொய்யுங்கிறான். இப்ப உலகமே இல்லையா? எல்லா உலகமும் பொய் தானா?
இதுல பொய் என்ற வார்த்தையே தப்பு. உலகம் பொய் அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்ல, ஆதிசங்கரர் மாயாவாதம்ன்றதே அவருடைய பிலாசபியில ரொம்ப முக்கியமானது. மாயைன்றது வேற, பொய்ன்றது வேற. இத இதெல்லாம் மித்தியைன்றார் அவர். மித்தியைன்னா அது இல்லாததும் இல்லை, அதான் இல்லவே இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்ல, இருக்கு அப்படின்னு அர்த்தம் இல்ல, ரெண்டுத்துக்கு நடுவந்தம் இருக்கு, இல்லவே இல்லை, ரெண்டுத்துக்கு நடுவுல இருக்கிறது மித்தி. இருக்குன்றது சத்தியம், இல்லைன்றது அசத்தியம், ரெண்டுத்துக்கு நடுவுல இருக்கிறது மித்தி. இப்ப நம்ம எல்லாம் இந்த உலகத்தை பார்க்கறது மித்தியை. அதாவது சத்தியம் மூணு விதமா சொல்றாரு அவர். பாரமார்த்திக சத்தியம்னு ஒண்ணு, அதுதான் பிரம்மம், சாஸ்வதமானது, என்றைக்கும் இருப்பது, அழியாதது, மாறாதது, அதுதான் பிரம்மம். அது பாரமார்த்திக சத்தியம். ஏன்னா சத்தியம்னா என்னைக்கு இருக்கணும். இப்ப ஒண்ணு இருக்கு, அது நாளைக்கு இல்லைன்னா அது சத்தியம் இல்லை. வியாபகாரிக சத்தியம், அதாவது விவகார சத்தியம். நாம பாக்குற விவகாரங்கள் இதெல்லாம், உலகம் இதெல்லாம் உலக விவகாரங்கள், இது வியாபகாரிக சத்தியம். அது இருக்குன்னு தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனா உண்மையை ஆராய போனால் அது இல்லைன்றது வெளியில வரும் ஞானிக்கு. ஆனா கண்ணுக்கு தெரியுது, இல்லைன்னே சொல்லிட முடியாது, இருக்கு. அதுதான் மித்தி, நடுவாந்தரம். பிராதிபாசிக சத்தியம்னு ஒண்ணு. அதாவது இப்போ ஒரு பாம்புன்னு நினைக்கிறோம், ஒரு கயிறு, அப்புறம் கொஞ்சம் லைட் போட்டு பார்த்தா அது கயிறு. அப்ப பாம்பு தானே எங்க போச்சு? அதுவும் நாம தானே பார்த்தோம், பாம்பு தானே பார்த்தோம். இப்ப பாம்பு இல்ல, கயிறு தான் இருக்கு. Because அந்த ஞானம், அந்த லைட் வந்துருது. ஒரு கிழிஞ்சல் சூரிய வெளிச்சம் படுறது, பழம் பழம் மின்றது, ஒருவேளை வெள்ளியா இருக்கும், ஒரு சபலம் வெள்ளியா இருக்கும், கொஞ்சம் அப்படி ஷேடோ விழுந்ததுன்னா அது வெள்ளி இல்லை, கிழிஞ்சல். அப்ப தெரிஞ்சிருது. அதான் நம்ம அறிவுக்கு புலப்படுகிறது, அது ஞானம். இதெல்லாம் இந்த பிராதிபாசிக சத்தியம் இருக்கு. அங்க ஒரு கிழிஞ்சல் இருக்கு, அங்க ஒரு கயிறு இருக்கு, எதுவுமே இல்லாம போல. பாம்புன்னா பாம்பு இல்லை, இப்ப பழுதுன்னு பழுது இருக்கு. சரி, அது இப்ப இதுக்கெல்லாம் இந்த உலகத்துக்கு அந்த மாதிரி அப்பியரன்ஸ் கொடுக்கறது யாரு? பாம்புன்ற அப்பியரன்ஸ் பழுது கொடுத்தது, வெள்ளின்ற அப்பியரன்ஸ் கிழிஞ்சல் கொடுத்தது, அது இருக்கு. அந்த மாதிரி இந்த உலகத்துக்கு இருக்கின்ற அப்பியரன்ஸ் கொடுக்கறது யாரு? அதுதான் மாயை. மாயைன்றது என்ன? அனிர்வச்சனீயம் அப்படின்ற சங்கராச்சாரியர். அதாவது விளக்க ஒண்ணாதது. ஏன்னா அது பிரம்மனுடைய சக்தி.
அது நம்மளை ஆட்டி படைக்கிறது. எப்படி இந்த வெயில் பட்டு கிழிஞ்சல் நமக்கு வெள்ளியா தெரிஞ்சதோ, எப்படி நம்ம பயத்தினால அந்த லைட் இல்லாததுனால அந்த கயிறை பார்த்து பாம்புன்னு நினைச்சோமோ, அந்த மாதிரி இதை நினைக்கிறோம். கனவு இருக்கா இல்லையா? கனவு நாம பார்த்தது வாஸ்தவம், நாம தான் பார்த்தோம். ஆனா முழிச்சிட்டு பார்த்தா இல்ல. இதெல்லாம் தான் பிராதிபாசிக சத்தியம். இந்த விவகார சத்தியம், இந்த உலக விவகாரம் இருக்க, இதெல்லாம் ஞானம் வரப்போ பிராதிபாசிக சத்தியம் மாதிரி நமக்கு என்ன விஷயம்னு புரிஞ்சிடும். ஓ இது கிழிஞ்சல் தான், ஓ இது கயிறு தான் அப்படின்ற மாதிரி அந்த மாயை விலகிடும் நம்ம விட்டு. அதுதான் மாயை. சோ எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட முடியாது, எல்லாம் மித்தியை. இந்த அசத்தியம்ன்றது என்ன? அதாவது பொய். குதிரை கொம்பு அது அசத்தியம், என்ன கிடையவே கிடையாது. இந்த உலகத்தை அப்படி சொல்லல, இது அசத்தியம்னே சொல்லல, இது மாயை, மித்தியை. அதுதான் இதுக்கு வித்தியாசம். அதாவது நம்ம முதல்ல சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் மாதிரி நாம நினைச்சுக்கிறோம், ஏன்னா நம்ம கண் பார்வையில் அப்படி இருக்குது, அது ஒரு வஸ்து அங்க இருக்கு, அதனுடைய தன்மை அதனுடைய குணத்தை நம்ம வேறையா நினைச்சுக்கிறோம். இந்த ரொம்ப நியாயமா வாழ்க்கை நடத்துறவங்களுக்கு இந்த கடன் தொல்லை ஒரு பெரிய ப்ராப்ளம். பாரதியார் எப்பேற்பட்ட மகாகவி, தேசபக்தர், வாயை திறந்தா கவிதை அப்படி கொட்டும். அவர் தன்னுடைய கடன் தொல்லையை பத்தி மனசு நொந்து பேசுறார், எழுதியிருக்கார். வைத்தியனுக்கு கொடுக்க பணம் இல்லை, குழப்பம், தீராத குழப்பம், எத்தனை நாட்கள், எத்தனை வாரங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை வருடங்கள். பராசக்தி ஓயாமல் கவிதை எழுதுகிற வாய்ப்பை எனக்கு தரமாட்டியா? இப்படி கடல்ல நான் மாட்டின்னு இருந்தா நான் எங்க உன்னை பாடி கவிதை எழுதுறேன்? உலகத்திலேயே இதுவரை யாரும் காணாத அளவு ஒளி வீசுகிற பொருட்சுவை மிகுந்த கவிதைகள் எழுத நினைக்கிறேன். எனக்கு இந்த கடன் தொல்லையா? இப்படி வேதனை பண்ணிட்டு இருந்தா எப்படி எனக்கு கவிதை வரும்? செட்டி பணத்திற்கு எத்தனை வாய்தா, எத்தனை பொய் வாய்தா, எத்தனை பொய் வாய்தா, இந்த கொடுமைதானா எந்நேரமும்? சீ சீ. பராசக்தி ஒன்று சொல்லுகிறேன், இந்த கடன் கொடுமையிலிருந்து நீ என்னை விடுவிக்காவிட்டால் நான் நாத்திகனாக மாறிவிடுவேன், ஜாக்கிரதைன்னு தெய்வத்தையே மிரட்டுறார். அந்த அளவுக்கு தொல்லை, தீராத தொல்லை. இது பெரிய மனுஷங்களுக்கு, நியாயமா வாழ்க்கை நடத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம். நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அதனால விட்டுருவோம்.
பிராமணாளுங்க கடல் தாண்டி போய் சம்பாதிக்க கூடாதுன்னு ஏதாவது சாஸ்திரம் இருக்குதா?
அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு காரணம் ஒண்ணு சொன்னார் ஒரு முறை. பிராமணன் ஒழுங்கா பிராமணனா வாழறவனுக்கு, இப்ப என்ன மாதிரி ஆசாமிகளுக்கோ அந்த மாதிரி எல்லாம் இல்ல, ஒழுங்கா இருக்கிறவனுக்கு நித்திய கர்மாக்கள் இருக்கு, நித்தியம் செய்ய வேண்டிய காரியம். முக்கியமா சந்தியாவந்தனம் 3 வேளை பண்ணணும், மத்தியானம் மாந்தியானிகம் உட்பட 3 வேளை செய்யணும். இதெல்லாம் பூமிக்கு மேலதான் செய்யணும்.
தண்ணிக்கு மேல செய்யக்கூடாது. இவன் கடல் கடந்து போச்சு தண்ணிக்கு மேலதான் போவான். அப்ப வர கர்மம் விட்டு போகும். ஏன்னா அப்ப பண்ணா அதுக்கு பலனும் கிடையாது, ரெக்கக்னைஸ்ட் இல்லை அது. அதனாலதான் இது சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, பாரத வருஷம் பிரம்மாண்ட புராணம்னு இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு கிரியேட் ஆனது இல்ல. பாரத வருஷம், பாரத தேசம், அதில் வாழ்கிறவர்கள் பாரதிகள். அதாவது பாரத் இந்தியா அல்லது பாரதம் தானே சொல்றோம், அதெல்லாம் அதுல வந்ததுதான். இது வடக்குல இதனுடைய எல்லை இமயமலை, தெற்குனுடைய இதனுடைய எல்லை கடல். அதாவது இந்தியா தான் வர்ணிக்கிறாங்க. பித்ருக்காரியம், தேவகாரியம், அதாவது பித்ருக்களுக்கு செய்கிற சிராத்தம் போன்றவை, தர்ப்பணங்கள், தேவகாரியம், பூஜைகள் போன்றவை. இந்த கர்மாக்கள் எல்லாம் இந்த பூமிக்குத்தான் விதிக்கப்பட்டிருக்கிறது, இந்த தேசத்துக்கு, மற்ற தேசங்கள்ல கிடையாது. அதனால இது கர்ம பூமி. மற்ற தேசங்கள் இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு பயன்படலாம், வாழ்க்கை வசதி அதுக்கெல்லாம். ஆனால் கர்ம பூமின்றது இதுதான். அதனாலதான் இது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. என்ன, இங்கதான் இதெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கு, தேவகாரியம், பித்ருகாரியம், இந்த கர்மாக்கள்லாம். அதனாலதான் இந்த கர்ம பூமி இதை போய் விட்டுட்டு போறதா அப்படின்னு. இந்த கடல் கடந்து போறதை பத்தி கேட்டேங்க. அதுல நிறைய பிராயச்சித்தம் எல்லாம் இருக்கு, கடுமையான பிராயச்சித்தம். அப்படி ஒருத்தன் போகதான் வேண்டதுன்னு வச்சுக்கோங்க, அவன் அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய பிராயச்சித்தம் எல்லாம் கடுமையா இருக்கும். அதெல்லாம் இப்ப அடிபட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு தர்மத்துல இதெல்லாம் கிடையாது. பட் அது